சமீப காலமா அதிகமா பேசுற விஷயம்னா அது அகமதாபாத் விமான விபத்து பத்தி தான். அது கூடவே பல பேருக்கு இருக்கிற சந்தேகம், ஏதோ கருப்பு பெட்டின்னு சொல்றாங்கல்ல, அது என்ன? ஆனா அது பார்க்கும்போது ஒண்ணும் கருப்பு கலர்ல இல்லையே, ஆரஞ்சு கலர்ல தானே இருக்கு, இதுக்கு பேரா பிளாக் பாக்ஸ் அப்படின்னு தோணும் இல்லையா? அது குறித்த சந்தேகங்களை தான் நாம இப்ப பார்க்க போறோம். பல விமானங்கள் விபத்துக்குள்ளானதுக்கு அப்புறம் இந்த பிளாக் பாக்ஸ்னு சொல்லப்படுற கருப்பு பெட்டி தான் ஆதாரமா விளங்கும். விமான விபத்தின் போது நடந்த எல்லா சம்பவங்களையும் இதுல பதிவாகி இருக்கும். பார்க்க தான் இது ஆரஞ்சு கலர்ல இருக்கும். ஆனா இதுக்கு கருப்பு பெட்டின்னு ஏன் சொல்றாங்க, அதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இரண்டாம் உலக போர் காலத்துல விமானங்கள்ல முக்கியமான கருவியா இந்த கருப்பு பெட்டி இருந்தது. அதனாலதான் இதற்கு பிளாக் பாக்ஸ் அப்படின்ற பெயரும் வந்துச்சு. பொதுவாவே பிளாக் பாக்ஸ் அப்படின்றது உள்ள என்ன நடக்குதுன்னு வெளியே யாருக்கும் தெரியாத கருவியை தான் குறிக்குமா. அதே போலதான் விமானத்துல இருக்கிற பிளாக் பாக்ஸும் அதுக்குள்ள நடக்கிற விஷயம் பொதுமக்களுக்கு தெரியாது. இது விமானத்தோட வால் பகுதி உள்ள வைக்கப்பட்டிருக்குமா. பொதுவாவே விமான விபத்துக்குள்ளானதுக்கு அப்புறம் தான் இது கண்டுபிடிக்கப்படும். இதன் காரணமாவே இதுக்கு பிளாக் பாக்ஸ் அப்படின்ற பெயர் மேலும் பரவலா காணப்பட்டுச்சு. ஏன்னா கருப்ப சோகமான சம்பவங்களோட தான் நம்ம தொடர்பு படுத்தி பேசுவோம் இல்லையா? இது வரலாற்று காலத்துல இருந்தே இருக்கு. அதன் காரணமாவே இது கருப்பு பெட்டின்னு சொல்லப்படுது. முதல் முதல்ல கருப்பு பெட்டி ஆரஞ்சு கலர்ல கிடையாது, பிளாக் கலர்ல தான் இருந்திருக்கு. ஆனா காலப்போக்குல விமான விபத்துக்கு அப்புறம் இதை எளிதில கண்டுபிடிக்கணும், யாரு பார்த்தாலுமே இதை எடுக்கணும் அப்படின்ற காரணத்தினால ஆரஞ்சு நிறத்துல மாற்றப்பட்டுச்சாம். இருந்த போதிலும் அது சோகத்தோட அடையாளம் அப்படின்ற காரணத்தினால அதற்கு பிளாக் பாக்ஸ் அப்படின்ற பெயரே தொடரப்படுது. சரி, எவ்வளவு பெரிய விபத்து ஏற்பட்டாலும் இது மட்டும் எப்படி அழியாம இருக்கு அப்படின்னு தோணும் இல்லையா? இதற்கு காரணம் பிளாக் பாக்ஸ் ரொம்பவே வலுவான டைட்டானியம், அப்படி இல்லைன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் போன்ற உதிரிகளால செய்யப்பட்டிருக்குமா. இது 3400 GS, அதாவது பூமியோட ஈர்ப்பு விசையில 3400 மடங்கு வரை தாக்கத்தை தாங்குற திறன் கொண்டது. இது கூடவே விமான விபத்து அப்படின்னாலே பெரும்பாலும் தீ விபத்து தான் ஏற்படுமா. இதன் காரணமாவே இந்த பிளாக் பாக்ஸ் 1100 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பத்தை ஒரு மணி நேரம் தாங்குற வகையில வடிவமைக்கப்பட்டுச்சு. இது மட்டும் இல்லாம இதனுடைய உள்பகுதியில வெப்பம் போகாம இருக்க இன்சுலேஷன் பொருட்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுவே விமான கடல்ல விழுந்தது அப்படின்னா 6000 மீட்டர், அதாவது 20,000 அடி ஆழம் வரைக்கும் 30 நாட்கள் பாதுகாப்பா இருக்கணும்னு வாட்டர் ப்ரூஃப் வடிவமைக்கப்பட்டிருக்கு. கடல்ல விழுந்ததுக்கு அப்புறம் அண்டர் வாட்டர் லொகேட்டர் பீக்கன் மூலமா அதை சுலபமா கண்டுபிடிச்சிடுவாங்க. இந்த பிளாக் பாக்ஸ்ல இருக்கிற டேட்டா அழியாம இருக்க மெமரி சிப், அப்படி இல்லைன்னா ஸ்டீல் வயர் போன்ற பாதுகாப்பான மீடியாக்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. சரி, இவ்வளவு பாதுகாப்பா இருக்கிற பிளாக் பாக்ஸ்குள்ள என்னதான் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டு முக்கியமான கருவிகள் அதுல இருக்கு. ஒன்னு காக்பிட் குரல் பதிவு, அதுதான் காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர் CVR அப்படின்னு சொல்லுவாங்க. இது விமானிகளோட குரல்கள், காக்பிட் ஒலிகள் மற்றும் வானொலி தகவல் தொடர்புகளை பதிவு செய்யுமா. இரண்டாவது விமான தரவு பதிவு கருவி, பிளைட் டேட்டா ரெக்கார்டர் FDRனு சொல்லுவாங்க. இது விமானத்தோட உயரம், வேகம், விமான பாதை, ஆட்டோ பைலட் நிலை போன்ற 80க்கும் மேற்பட்ட பல்வேறு வகையான தகவல்களை பதிவு செய்ய உதவியா இருக்கு. ஒரு சில நேரங்கள்ல வெளியே எலக்ட்ரானிக் சேதம் அடைஞ்சாலும் உள்ள இருக்கிற டேட்டா பாதுகாப்பா தான் இருக்குமா. விபத்துக்கு அப்புறம் இந்த பிளாக் பாக்ஸ் கண்டுபிடிக்கப்படுறதுனால அதுல இருக்கிற டேட்டாவை எடுக்க திறமையான டெக்னீஷியன்கள் தான் செயல்படுவாங்க.